ஏற்கனவே அந்த ரசவாதத்துக்காக அது என்னென்ன செய்யணும்னு அது சொல்லியிருக்கேன். அது என்னென்ன பற்பம் போட்டால் என்னென்ன மாதிரி எப்படியெல்லாம் கிடைக்குன்னு பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் ஆயிரம் வருஷங்கள், பல ஆயிரம் வருஷங்கள் உயிரோடு வாழ்வதற்காக உங்களுக்கு அருமையான நல்ல ஒரு மருந்தினை இப்பொழுதே நான் சொல்ல காத்திருக்க மக்களே. அதை நீங்கள் வந்து சிறப்பாக அதை பண்ணிக்கிங்க. நல்லா சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க மக்களே. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா குமரி கல்பம் மக்களே. குமரி கல்பம். குமரி என்றால் என்ன? குமரி என்றால் சோற்று கற்றாழை மக்களே. குமரி என்றால் சோற்று கற்றாழை. அந்த சோற்று கற்றாழையை நீங்கள் அது நிறையா உற்பத்தி பண்ணி வச்சுக்கணும் மக்களே. ஒரு கல்பம் சாப்பிடணும்னா இல்லை கொண்டுட்டு வந்து வைக்கணும். அன்னன்னைக்கு நீங்கள் கொண்டுட்டு வரணும், உற்பத்தி பண்ணி வைக்கணும். அது நீங்கள் நினச்ச இடத்துல நேரத்தில் அதை எடுத்துக்கொள்ளணும். அந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்தோ ஏதோ நீங்கள் இது பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நான் சொல்லுகின்ற முறை பிரகாரம் அந்த கல்பத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மக்களே பல நூறு வருஷங்கள் வாழலாம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல, பல நூறு வருஷம், ஆயிரம் வருஷங்கிறத விட இன்னும் அதிகமாகவே வாழலாம் மக்களே. அதுக்கு என்ன மருந்து, அது எப்படி சாப்பிடணும், அது என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு சூட்சமம். அந்த சூட்சமத்தை நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு உடைக்க போகிறேன். என்னுடைய குருநாதர்கள்லாம் செய்து அதை சாப்பிட்டு ரொம்ப நீண்ட காலங்கள்லாம் இருந்து அவங்க சமாதி ஆயிட்டாங்க மக்களே, சமாதி ஆயிட்டாங்க. அதனால் வந்து அவங்களாம் இறப்பு கிடையாது. அதனால் அதுமாதிரி சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் வந்து எப்படி சித்தர்கள் ஜீவ சமாதானாங்களோ என்னுடைய குருநாதரும் அவர் ஜீ சமாதி ஆகிவிட்டார் மக்களே. அந்த மாதிரி நல்ல ஒரு மருந்துகளை உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்கிறேன், கேளுங்க. அதற்கு பெயர் தான் வந்து குமரி கல்பம். நான் சொல்வதை நீங்கள் வந்து அதை கவனமாக கேட்கணும். நல்ல ஒரு மருந்து மக்களே. அந்த மருந்து அற்புதமான மருந்து, நல்ல மருந்து, அருமருந்து மக்களே. அந்த மருந்தை நன்றாக அதை கேளுங்கள். அங்கே அற்புதமாக ஒரு அங்கே அற்புதமாக ஒரு அங்கே மருந்து அறைகின்றேன், அங்கே என்னதென்று தெரிந்து கொள்ளும். அங்கே அற்புத மக்களே நல்லா தெளிவாக கேட்டுங்க. அற்புதமாக ஒரு அங்கே மருந்து அறைகின்றேன், இன்னதென்று தெரிந்து கொள்ளும். அங்கே கற்பம் என்று வெல்லுகின்றேன், அங்கே கற்பம் ஒன்று வெல்லுகின்றேன், நல்ல கற்றாழை சோறெடுத்து.